Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் இந்த திடன்கொள் நிகழ்ச்சியை தேவன் இவ்வளவு தூரம் நடத்தி வந்திருக்கிறார். BE STRONG இந்த எபிசோட்ஸை கர்த்தர் ஆசீர்வதித்து வந்திருக்கிறார். முதலாவது இப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்த கர்த்தாதி கர்த்தருக்கு, தேவாதி தேவனுக்கு என்னுடைய ஸ்தோத்திரங்களை நான் ஏறெடுக்கிறேன். அது மாத்திரமல்ல, இதற்காக ஒத்துழைத்ததான சபை வாலண்டியர்ஸ், தெய்வ பிள்ளைகள், சபை உறுப்பினர்கள், சபை அங்கத்தினர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அதே நேரத்தில் இதை பார்த்து கொண்டிருக்கிறதான நீங்கள் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கேட்டு இந்த சத்தியத்தில் கட்டப்படுகிறதான அந்த அனுபவமே அல்லாமல் வேறே சந்தோஷம் எனக்கு இல்லை. ஆகையால் இதை பார்த்து வார்த்தையில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறதான உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவஜனமே, ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, வேலையை நடத்துங்கள், வேலையை நடத்துங்கள். ஆகாய் எழுதினதான தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆனாலும் செருபாபேலே, நீ திடன்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியன், நீ திடன்கொள். தேசத்தின் எல்லா ஜனங்களே, நீங்கள் திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் தேவ பிள்ளையே, ஆண்டவர் நீ வேலையை நடத்து என்று சொல்லி உங்களோடு கூட பேசுகிறார். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் எதை கொடுத்திருக்கிறாரோ, எதை செய்ய அவர் திட்டமிட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கரங்களில் கொடுத்திருக்கிறாரோ, அதை தொடர்ந்தேச்சியாய் நடத்துங்கள். யார் நம்மக்கிட்ட சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க, யார் நமக்கு உதவியாக இருப்பாங்க, எதனால் நாம் உயர்த்தப்பட போகிறோம், பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். அது நமக்கு தேவையில்லை. நாம் அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்களில் நாம் செய்கிற காரியங்களிலே நமக்கு சோர்வு உண்டாகும். உண்மைதானுங்களா? உண்மைதானா? நீங்கள் செய்கிற சில காரியங்கள் மீண்டும் மீண்டும் செய்து செய்து தோற்று போகும் பொழுது அல்லது சறுக்கல்கள் உண்டாகும் பொழுது சோர்வு உண்டாகும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பா நீ வேலையை நடத்து. தேவன் உன்னை நம்பி உங்களை நம்பி கொடுத்திருக்கிறதான வேலைகள், கொடுத்திருக்கிற தொழில்கள், கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், கொடுத்திருக்கிற குடும்பம், ஆண்டவர் சொல்லுகிறார் நடத்து.
தேவன் கொடுத்ததை நடத்த திராணி உள்ளவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. இன்றைக்கு அநேக நேரங்களில் நம்ம செய்கிறது என்ன? சில தோல்விகளை அல்லது சில காரியங்களை கேள்விப்பட்ட உடனேயே நாம் துவண்டு போய் விடுகிறோம், சோர்ந்து போய் விடுகிறோம், வேலையை நிறுத்தி விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை தேவ ஜனமே, எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, நீ திடன் கொண்டு உனக்கு கொடுத்திருக்கிறதான வேலையை நீ நடத்து. தேவன் உங்கள் வாழ்க்கையில என்ன காரியத்தை உங்கள் க கரங்களில் கொடுத்திருக்கிறாரோ அந்த வேலையை நடத்தத்தக்க கிருபையை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு தந்தருளுவாராக. எந்த இடத்தில் சோர்வுற்று போதும், இதற்கு மேலாய் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கி நிற்கிறீர்களோ, ஒதுங்கி காணப்படுகிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், போதும் என்கிறதான வார்த்தை உனக்கு வேண்டாம், இதோடு கூட முடித்து கொள்ளுகிறேன் என்கிற வார்த்தை வேண்டாம், நீ திடன் கொண்டு வேலையை நடத்து. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். தேவ பிள்ளையே, நீங்கள் எடுக்கிற முயற்சிகளிலே வேலையை நடத்துங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். குறிப்பாய் வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது யோசேப் என்கிறதான தேவ மனிதன் அவன் வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியங்களை நடத்தும் பொழுது பல பாதைகள், பல கடினமான சூழ்நிலைகள், ஆனாலும் தேவன் அவனுக்குள்ளாக கொடுத்திருந்ததான சொப்பனங்களை அவன் அதை அதை வியாக்கியானம் பண்ணுகிறதை அவன் நிறுத்தவில்லை. அவன் செய்ய வேண்டிய காரியங்களை அவன் செய்து கொண்டிருந்தான். அங்கே அதன் மேலாக அங்கே அவனுடைய எஜமானுக்கு அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தான். அங்கே அவன் காரியதரிசியாய் இருக்கும் பொழுது செய்யப்பட வேண்டிய காரியங்களை அவன் செய்தான். அவன் வேலையை அவன் நடத்தி கொண்டிருந்தான். ஆனால் பல விதங்களிலே அவனை தடை செய்வதற்கும் அவன் மேல் பொறாமை கொள்வதற்கும் தரிசனத்தை கெடுப்பதற்கும் பல மனிதர்கள், பல நபர்கள், குடும்பமே அவனுக்கு விரோதமாய் எழும்பி நின்றது. ஆனாலும் அவன் செய்ய வேண்டிய காரியத்தை அவன் செய்வதற்கு மன நிறைவுள்ளவனாய் இருந்து தேவன் கொடுத்த வேலையை அவன் நடத்தினான். இன்றைக்கு தேவன் உங்களுக்கு என்ன வேலையை கொடுத்திருக்கிறாரோ, என்ன ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறாரோ, எதை செய்ய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாரோ, இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, நீ திடன் கொண்டு, நீ திடன் கொண்டு வேலையை நடத்து, நீ திடன் கொண்டு வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் நீங்கள் மாத்திரம் அந்த வேலையை செய்ய போகிறது இல்லைங்க. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என் குடும்பம் எனக்கு ஒத்துழைக்க போகிறதில்ல, என் நண்பர்கள் எனக்கு ஒத்துழைக்க போகிறதில்ல, என்னோடு இருக்கிறவர்கள், எனக்கு தெரிந்தவர்கள் என்னோடு கூட ஒத்துழைக்க போகிறதில்ல, எல்லாருமே என்னை வெறுத்து ஒதுக்க தான் போறாங்க. கவலைப்படாதீங்க. வசனம் சொல்லுது, அவர்கள் உன்னோடு கூட இல்லாவிட்டாலும் நன்மையானது.
தேவனாகிய கர்த்தராகிய நான் உன்னோடு கூட இருக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை நடத்தும்படிக்கு, உங்களை ஆசீர்வதிக்கும்படிக்கு, உங்களை பலப்படுத்தும்படிக்கு, உங்களை முன்னேறி செல்லும்படிக்கு, ஓ தேவனாகிய கர்த்தர், தேவனாகிய கர்த்தர் வேலையை நடத்துங்கள் என்று சொன்னவர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்த, ஆசீர்வதிக்க, உயர்வுக்கு நேராய் கொண்டு செல்ல, அற்பமாய் எண்ணப்பட்ட இடங்களிலே, ஓ சறுக்கி விழுந்த இடங்களிலே, ஒன்றுக்கும் உதவாது நிற்கக்கூடிய இடங்களிலே உங்கள் தலைகளை தேவனாகிய கர்த்தர் தூக்கி நிறுத்துவார். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசின வார்த்தைகள் ஆண்டவரே, எதுவும் உம்முடைய பிள்ளைகளை சோர்வுக்குட்படுத்தி விடக்கூடாது. உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போய்விடக்கூடாது. திடப்படுத்தி எழும்பச் செய்வீராக, திடப்படுத்தி எழும்பச் செய்வீராக. வேலையை நடத்தக்கூடிய திராணியை, கிருபையை தருவீராக. என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கட்டி நிறுத்த எழுப்ப ஜெபிக்கிறோம். அதே போல ஆண்டவரே, இந்த திடன்கொள் அந்த ப்ரோக்ராமை ஆண்டவரே, இந்த குறிப்பிட்ட எபிசோட்ஸை, BE STRONG என்கிறதான எபிசோட்ஸை இதுவரையிலும் நடத்தி வந்தீர், இன்னும் நீர் நடத்துவீர். கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தருடைய வருகை மட்டும் இது தொடர்ந்தேர்ச்சியாய் கடந்து செல்ல உதவி செய்வீராக. இன்னும் எங்களை வெற்றியின் பாதையிலே நடத்தி செல்லும். எதுவும் எங்களை தோய்த்து விடாதபடிக்கு, எதுவும் எங்களை பலன் குன்றி போய் விடாதபடிக்கு கர்த்தருக்குள்ளே பலன் கொண்டு எழும்பத்தக்க திராணியை என் தேவநீர் எங்களுக்கு தருவீராக. இதற்காக ஒத்துழைப்பு கொடுத்த ஒத்துழைப்பு கொடுக்கிற ஆண்டவரே சபையாருக்காக, ஆண்டவரே வாலண்டியர்ஸ்க்காக, விசுவாசிகளுக்காக, நண்பர்களுக்காக, யாவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரையும் உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதித்து வாழ்த்துகிறோம். இதற்காக முன்னணியிலிருந்து பின்னணி வரைக்கும் ஆண்டவரே வேலை செய்கிற உம்முடைய பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மகிமைப்படும், மகிமைப்படும், மகிமைப்படும். குறிப்பாய் ஆண்டவரே வீடியோ எடுக்கிறவர்கள், அதை அனுப்புகிறவர்கள், எடிட் பண்ணுகிறவங்க, ஆண்டவரே அந்த அந்த தம்ப்நெயில் செய்கிறவர்கள் எல்லாரையும் உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தனித்தனியாக ஆசீர்வதிப்பீராக, பெருக பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். வேலையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், அவர் நிறைவேற்றி முடிப்பார். தூஷணமான வார்த்தைகள், சோர்வுற செய்கிற வார்த்தைகள், இவைகளெல்லாம் மாறி போகட்டும். கர்த்தர் உங்களை பலப்படுத்தி நடத்துவாராக. God bless you, God bless you, God bless you.